Hello hello C. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் பேசுறது எல்லாருக்குமே கேக்குதா? எல்லாருக்கும், லாஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும். நான் கண்ணாடியை கழட்டிடுறேன், அப்பதான் எனக்கு தெரியும் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு. ஆ, சூப்பர். ஏரியா ஃபங்க்ஷனா இருந்தாலும் இவ்வளவு கூட்டம் நிறைஞ்ச கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனா நல்லா கெயின் வச்சுக்கிறீங்க அண்ணே. நல்லா நல்லா ஆ அப்படிதான் சூப்பர். உண்மையில நீங்க பார்த்துருப்பீங்க. கேபிஒய் த்ரீ டால் அடிக்கிறேன், பரவாயில்ல. ஐயோ, முத வாய்ஸ் வடிவேல் வாய்ஸ் எடுக்க வைக்காதயா முருகேசா, கண்ணாடி போட்டுக்கணுமா. கேபிஒய் மூணு ரெண்டாயிரத்தி ஏழு சிவகார்த்திகனோட தான் அறிமுகமான அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு இருந்தான், கூப்பிட்டு இருந்தாரு. இப்ப ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு. உண்மையில எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மிமிக்ரி அடிப்படையா வச்சு தமிழ்நாட்டுல எந்த ஒரு நடிகரும் இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆனது இல்ல. காமெடி ஆக்டர் ஆயிருக்காங்க, இப்படி ஒரு ஸ்டார் ஆனது இல்ல. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு படத்தை கைத்தறி கொடுக்கலாமா? அதுக்கப்புறம் நான் ஸ்டேஜ்ல வந்து நிறைய ஷோ வந்து ரோபோ சங்கர் அண்ணன் கூட தான் நிறைய பண்ணேன். இந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், ஸ்டேஜ்ல எப்படி பேசணும், எந்தெந்த இடத்துக்கு த சார் எஸ்கியூஸ் மீ, உங்களை தான். ஹலோ, பேசிட்டு இருக்கேன் பேசிட்டு இருக்கேன். நாங்க திருவொற்றியூர்ல இருந்து எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டுமே. ஆகவே நாங்கெல்லாம் மேல ஏறி நின்னோம்னா நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணுமா? கை தட்டினா என்ன என்ன பண்ண? ஏன்னா போன வாரம் நான் தூத்துக்குடிக்கு ஒரு ஷோ போயிருந்தேன், சத்தியமா போயிருந்தேங்க. தூத்துக்குடி தானே சொன்னேன், துபாய் நான் சொன்னேன். ஏங்க அப்படி பாக்குறீங்க? அங்க இதெல்லாம் என்ன ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. நானும் மொத வாய்ஸா நமக்கு பேர் எடுத்து கொடுத்த வாய்ஸ் கவுண்டமணி அண்ணன் வாய்ஸே பண்ண நானு கவுண்டமணி மாதிரி பேசுறேன். இதே மாதிரிதான் அங்கேயும் அமைதியா இருந்தாங்க. ஆனா முன்னாடி ஒரே ஒரு பெரியவர் மட்டும் கவுண்டமணி வாய்ஸ் பேசி முடிச்ச உடனே அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. யாருக்காக நிகழ்ச்சி பண்றோமோ இல்லையோ அந்த பெரிய மனுஷனுக்காக நிகழ்ச்சி பண்ணணும்ட்டு. அடுத்து நான் தளபதி விஜய் வாய்ஸ்ல பேசுறேன், எல்லாரும் சைலண்ட். அந்த பெரிய மனுஷன் மட்டும் அக்கான்னாரு. நானும் வெண்ணிற ஆடை மூர்த்தி, வினி சக்கரவர்த்தி, எனக்கு வர்ற வாய்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வாய்ஸ் நல்லா வர்ற வாய்ஸ் மட்டும் தான் பேசுவேன். இருபது வாய்ஸ் பேசுறேங்க. அந்த இருபது வாய்ஸ்க்கு அந்த பெரிய மனுஷன் மட்டும் அக்கா அக்கான்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. விழா நடத்தினவரு ராமராஜ ஃபேனு. எனக்கு மஞ்சள் கலர்ல ஒரு சால்வை சத்தியமா போட்டாருங்க. பேக்கில் தான் வச்சிருக்கேன், வேணா எடுத்து வந்து காட்டுறேன். மஞ்சள் கலர் சால்வை போட்டாரு. நான் சொன்னேன், ஐயா எனக்கு இந்த சால்வையை போடாதீங்க, முன்னாடி உட்கார்ந்து ரசிக்கிறாரே கலா ரசிகர், கலா மாமேதை, அந்த மேதைக்கு தான் அந்த சால்வை போய் சேரணும்னு எடுத்துட்டு போய் அந்த ஆளுக்கு சால்வையை போத்துறங்க. அப்பவும் அந்த மனுஷன் அக்கான்னாரு. என்னன்னு கேட்டா அந்த ஆளுக்கு நரம்பு தளர்ச்சியாங்க.
நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்குமா. அது தெரியாம பத்து நிமிஷம் மிமிக்ரி பண்ண பண்ணிட்டு அரை மணி நேரம் மிமிக்ரி பண்ண லூஸ் எங்கன்னா பாத்திருக்கீங்களா? என்னென்ன வாய்ஸ் இது வரைக்கும் கேக்குது. நான் அப்பவே சொன்னாலும் அவன் லூசு, நான் அவனே ஒத்துக்கிட்டான். ஓகே, இதெல்லாம் உங்களை ஒரு ப்ளோர்ல கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறேன், அப்பதான் நீங்க பாப்பீங்க. ஏன்னா கல்யாண கச்சேரிக்கெல்லாம் போயிருப்போம். கல்யாணம் எப்படிப்பட்ட விழா, நல்ல மங்களகரமான விழா. அந்த விழாவில வந்து பாத்தீங்கன்னா முன் வரிசையில ஒரு நாலு பேர் உட்காந்து நான் மிமிக்ரின்னு மேலே இருக்கா போதும், எப்படி தெரியுமா உட்காந்து இருப்பாங்க முன் வரிசையில. நமக்கு வர்ற வாய்ஸ் பக்கு நாங்க எதுக்கியா வந்த, கல்யாணத்துக்கு தான் வந்தேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம நல்லா சிரிக்கிறீங்க, ரசிக்கிறீங்க. Okay super. தம்பி வந்து உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கிறாரு. நான் என் கூட வரும்போது என்னோட குருநாதர் எனக்கு ஏகப்பட்ட ஷோ கொடுத்தவரு, எனக்கு மேடை குருன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மர் அண்ணன் ரோபோ சங்கர் ஒரு சர்ப்ரைஸ் தான் வந்திருக்காரு. அண்ணன் ரோபோ சங்கர் அவர்களை உங்கள் பலத்த கட்டகத்தை மேடை கேட்கிறேன். Welcome sir robot Shankar அண்ணா. அவ்வளவு ஆசை கொய்யால எனக்கு கை தட்டுங்கன்னா நாலு பேர் கை தட்டுறீங்க. ரோபோ சங்கர் ரோபோ சங்கர் வந்துட்டாரு. என்ன ஓ இது இருக்கா, நான் இதை மறந்துட்டேன் ராஜா. நம்ம இந்த இறங்கி அந்த மனுஷன் மாதிரியே இப்படி சேட்டை. பாட்டிமா பாட்டிமா பாட்டிமா, I like it. என்ன ஒரு சிரிப்பு. இந்த அக்கா சொல்ல போறாங்க சரோஜா தேவி வாய்ஸ்ல பேசின்னு. சரி முதல்ல பாட்டிக்கிட்டே இருந்து ஆரம்பிச்சிருமா. அம்மா நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டுமா, இந்த வாய்ஸ் எல்லாம் இருக்குல்ல அதை மாத்தி பேசுறது என் வேலை. அது ஒரு கலை, அது ஒரு தொழில். இப்போ உங்களுக்கு எந்த நடிகர் பிடிக்கும்னு சொல்றீங்களோ ஏதாச்சும் பேசலாம். சரி உங்களுக்காக பாலையா மாதிரி பேசலாமா? சுர் இல்லம்மா வார வரேன் இருங்க. பாலையா மாதிரி பேசலாமா, சுருளிராஜா மாதிரி பேசலாமா, இல்ல வடிவேல் மாதிரி பேசலாமா?
உனக்கு எது விருப்பமோ அதை செய்.
வடிவேலு முடியல. சரி ஓகே, இருந்தாலும் வந்து உங்களுக்காக. சரி இங்க தளபதி ஃபேன் எத்தனை பேர் இருக்கீங்க? நிறைய பேர் இருக்காங்க போல. நீயே தளபதி ஃபேன் இல்ல, நல்லா வரல நீயே ஊமக்கு தான் குத்துவ. தலை ஃபேன் எத்தனை பேர் இருக்கீங்க? எப்பா இதான் பண்ண கடைசி ஸ்டேஜ் வச்சுக்குவாங்க. ஐயோ மைக் நல்லா கேக்குதுல வாய்ஸ். ஓகே நான் இப்ப மேல போயிட்டுமா இல்ல இங்க? ஏன்னா மேல போறதா எனக்கு நல்லது. இப்ப நல்லா வரல வாய்ஸ்னா தப்பிச்சுக்கலாம். ஓகே இந்த விழாவுக்கு தளபதி தளபதியை கூப்பிடுறோம். இந்த வாய்ஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு நீங்க பாத்துங்க. ஓரளவுக்கு நல்லா இருந்தா கூட அப்படியே கை தட்டணும். ஓகேவா?
வந்திருக்கிற இடம் சூப்பர்ங்கண்ணா. என்னடா நம்ம ரேஞ்சுக்கு நாலு பேருக்கு மிமிக்ரி பண்ணதால யோசனை பண்ண பரவாயில்லைங்கண்ணா. இங்க நாற்பது பேருக்கு மேல இருக்கிறீங்க. கக்கஞ்சி நகர் பேரு கேட்டால சும்மா அதிருது. உங்களுக்காக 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 தான் பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இப்ப வேற ஒரு வேலையில இறங்கி இருக்கிறேன். அந்த வேலைக்கு எனக்கு என்ன ஒரு கூலி கொடுக்கணுமோ கூலி ஒன்று நீங்க அவர் நினைச்சுக்கிறீங்க. ஓகே, ஆண்டவன் கொடுக்குற கூலி, அந்த கூலி என்ன கூலியோ அடுத்த வருஷம் நீங்க எனக்கு எலெக்ஷன்ல கொடுப்பீங்கன்னு நம்புறேன். உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். நன்றிங்கண்ணா, வேண்டாங்கண்ணா, நன்றி நன்றி. அடுத்ததா தலை ஆளு வேற ரொம்ப பல்கா இருக்காரு. சரி ஓகே, இது யார் பின்னாடி? செம்மக்கல், மாட்டுதாவணி, மேலப்பாளையம், ஆரப்பாளையம், கோரிப்பாளையம், மாப்பாளையம், கரிமேடு, நரிமேடு, கோச்சடை, பொன்னகர், திடீர் நகர் எல்லாருக்கும் போயிருக்கேன். இப்படி ஒரு அட்டகாசமான ஆடியன்ஸ், இப்படி ஒரு அமக்கலமான ஆடியன்ஸ் எங்கேயுமே பார்த்ததில்லை. அது ஓகே, எப்போ வரல நானே போட்டேன். ஓகே, அடுத்ததா இந்த அற்புதமான விழாவுக்கு நாம் அழைக்கக்கூடிய நடிகர்கள் யாருன்னு பார்த்தா எனக்கு இந்த இந்த வாய்ஸ் தான் ரொம்ப பேர் எடுத்து கொடுத்த வாய்ஸ். இந்த நம்ம வாய்ஸ் தான் நிறைய பண்ணி தான் ஸ்டேஜ் நம்ம டிவியில பார்த்துருப்பீங்க. வெண்ணிற ஆடை மூர்த்தி வந்து இந்த விழாவுக்கு வந்திருந்தா எப்படி இருக்கான்னு பார்ப்போமா?
அடேங்கப்பா அடேங்கப்பா, நானே எவ்வளவு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், இப்படி ஒரு பப்பரக்கான ஆடியன்ஸை பார்த்ததே இல்லை. இந்த அருமையான பிள்ளையார் சதுர்த்தி விழாவில் வந்திருக்கிறவங்க அத்தனை பேரையும் வருக வருக என்று எங்கள் சார்பாகவும் எங்கள் சக கலைஞர்கள் சார்பாகவும் தம்பி சலீம் உன்னோட முதல் ஈவெண்ட் நினைக்கிறேன், சிறப்பா போக கவலைப்படாத, இவர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்போ நான் அங்கே இறங்குறேன், ஏன்னா வாய்ஸ் கேட்டா தெரியாது உங்களுக்கு. ஓகே சார், நல்லா வெள்ள விழா கமிட்டியா சார் நீங்க? சார் உங்களுக்காக நவரச நாயகன் கார்த்திகை கூப்பிடலாமா, பிரகாஷ்ராஜை கூப்பிடலாமா? சொல்லுப்பா, என்னப்பா நீ அந்த ஆயாமே யாருன்னா கூடுதியா? இப்ப யாரா சுவிட்சர்லாந்து வந்துட்டீங்களா? உங்களுக்கு கார்த்திக் பிரகாஷ்ராஜ் யாருன்னு தெரியாத? யாரு பிரகாஷ்ராஜ்? யாருடி சொல்லோ? ஆ தப்பா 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 தப்பா, இது முத்துப்பாண்டி கோட்டை, நம்ம மதுரை மாவீரன். இங்க ஒரு தனலட்சுமி இல்ல, எக்கச்சக்க பேர் இருக்கீங்க. That's it, that's இட்னா வாய்ஸ் முடிஞ்சிருச்சு அர்த்தம். ஓகே, இது ஆவறது இல்லை, நான் கீழே இறங்கி வந்துடுறேன். யார் பத்த புள்ளியோ முதல் நிகழ்ச்சிக்கு தூக்கி வீடியோ எப்படி? ஐயா எப்பா நீங்க சொல்லி நீங்க ஏன்னா விட, ஏன்னா நான் வந்து இப்படி இறங்கி போறது எதுக்குன்னா, இது வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் வர்றவங்களை எல்லாருமே இறங்கி வந்து கை கூப்பி கூப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான். சும்மா வந்தோமா பேருக்காங்க நீ நம்ம போறதுலாம் எனக்கு விருப்பமே இல்லை. ஐயா உங்களுக்கு எந்த நடிகர் பிடிக்கும்? நடிகர் சரி நானே சொல்லிடுறேன். உங்களுக்காக நீங்க பழைய ஆள் மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு பாலைய மாதிரி பேசலாமா இல்ல பாக்கியராஜ் மாதிரி பேசலாமா?
பாலையானோன்னா இவங்க லேட்டஸ்ட் பாலையா நினைச்சிட்டு இருக்காங்க. எது ட்ரெயினை கையில நிறுத்துறவரு, ஏரோப்ளேனை பிடிச்சி சுத்துற அந்த பாலையா இல்ல, இது காதலிக்க நேரம் இல்லை பாலையா. ஓகே ஐயா, உங்களுக்காக பாக்கியராஜ்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விழா. இந்தியாவிலேயே சிறந்த திரைக்கதை ஆசிரியர் நான் தான். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் கதை இருக்கும், இப்போ கதையில கூட படம் இருக்க மாட்டேது. இருந்தாலும் எப்படியோ ஒப்பேத்தி படத்தை ஓட வச்சிடுறாங்க. ஐயா, இந்த விழா முடிஞ்ச உடனே சாப்பாடெல்லாம் போடுவீங்கல்ல, அதில் முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப முக்கியம், சேர்த்துக்குங்க. வரட்டுமா? ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றினா எல்லாரும் கை தட்டலாம். ஏன்னா பாக்கியராஜ் அவர் தான் கேட்டாரு, அவர் மட்டும் கை தட்டிட்டு இருக்கக்கூடாது. பெரிய மகன் முடிஞ்சாச்சா? யார் நான் சிவனேன்னு போயிருப்பேன். இவங்களா இல்ல
இங்க வந்துட போறாரு, ஏதாவது வாய்ஸ் கேட்க போறாரு.
ஏன்? சரிம்மா, உங்களுக்காக வடிவேலா மதன் பாப்பா. எங்க வடிவேலு? எங்க அவரு? அண்ணா வாய்ஸ் போட்டுக்கலாமா? உத்தரவு வாங்கிக்கிறீங்க, போட்டுக்கலாமா? ஓகே. ஐயோ எப்பா வடிவேலு கேட்டது இந்த தங்கச்சிமா எடுத்தவனா சிரிச்சுட்டானே, சிரிச்சுட்டாங்க ஐயா, சிரிச்சுட்டாங்க ஐயா. நம்ம புள்ளியார் சதுர்த்தி விழாவுக்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். யார் ஒத்த பிள்ளையோ பயந்து உட்கார்ந்துட்டு இருக்குது அப்படின்னா வாய்ஸ் முடிஞ்சுன்னு அர்த்தம். எல்லாரும் கை தட்டலாம், தப்பா எடுத்துக்க மாட்டோம். ஓகே, அடுத்தது அடுத்த ஸ்லாட்ல பாத்துக்கலாமா? இல்ல இதே ஸ்லாட்ல கண்டினியூ பண்ணலாம். ஆமா, உங்களுக்காக மக்கள் திலகம் எம்ஜிஆரா இல்ல மதன் பாப்பா? நான் உங்களை பார்க்கும் போதே நினைச்சேன், என்னடா சரோஜாதேவி மேல போயிட்டாங்க, நாங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, என்ன அழகு அம்மா, அன்பு பார்த்த மாதிரியே இருக்கீங்கம்மா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. வீட்டுல போய் விசிட்டு சொல்றேன். இந்த பொண்ணுங்க எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, வயசான பொண்ணா இருந்தாலும் என்ன பொய் சொன்னாலும் நம்புது பாத்தியா? அதுக்கு இந்த பாட்டிமாவும் ஒரு உதாரணம். வரட்டுமா? நன்றி நன்றி. அடுத்ததா அண்ணே, உங்களுக்காக சுருளி அந்த மாதிரி பேசலாமா, கோட்டா சீனிவாசராவ் மாதிரி பேசலாமா?
அடேங்கப்பா அடேங்கப்பா, மாந்தோப்பு கிளிய படத்தை இவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தடவை பார்த்திருப்பாரு. அதனாலதான் ஏன் வாச படக்குன்னு கேட்கிறாரு. இந்த விழாவுக்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கான்செப்ட்ல சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி. ஏன்னா நாங்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, தங்கத்தட்டோ வெள்ளி தட்டோ இல்ல, உங்களோட கைத்தட்டோ. ஒவ்வொரு கலைஞர்களும் கஷ்டப்பட்டு தங்களை வருத்தி கொண்டு அவங்கவுங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கலாம், சோகம் இருக்கலாம், ஒரு ஒருத்தங்கிட்ட ஐயோ, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாத்தியா? ஐயா, இந்த மலைக்கள்ளன் அலிபாபா நாற்பத்தி வசனம் பேச முடியாது. அதெல்லாம் பேசணும்னா அவரே நேரா வரும். நாங்க தான் குண்டடி பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு எம்ஜிஆர் மட்டும்தான் பேச முடியும். அதான் யாருக்கு நீ இவர் வந்து எப்படி தெரியுமா நினைச்சாரு? மலைக்கள்ளன் வசனத்தை மூச்சு விடாம பேசுவா போல வந்திருக்காரு. மக்கள் ஆட்சி வாழ்க, மக்களா நான், மக்களுக்காக நான் என்னோட உம் அவங்க சொல்லியிருக்காங்களே வளர்ச்சுமா. இப்ப பாரு, அஞ்சாயிரம் ரூபாய் மொய் வைக்கிற மாதிரியே கேட்டார் பாரு வாய்ஸ். ஓகே ஓகே ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு கான்செப்ட்ல சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எல்லாருமே உங்களை சந்தோஷப்படுத்த தான் இருக்காங்க. ஒவ்வொரு கலைஞரும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது நாங்க கேட்கறது உங்களோட பொன்னான மேலான கைத்தட்டல்கள் மட்டும் தான் சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இன்னைக்கு தான் பாவம் வேலை வச்சுட்டேன்.
ஓகே.